அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எந்த நாட்டில் எந்த கடையில் விற்கிது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் எந்த நாட்டில், எந்த கடையில், எந்த மருத்துவத்தில், எந்த விண்வெளியில், எந்த ஆகாயத்தில், எந்த பஞ்சபூதத்தில் விற்குது? யாராவது சொல்ல முடியுமா? ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, அப்படின்னா அந்த ஆரோக்கியத்தை எங்கே விற்கிறது? ஆனால் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும்னு வள்ளலார் பேசுகிறார். ஒருமையுடன் நினது அடி பணிகின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும். அப்படியே கேட்டுட்டு நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும்னு சொல்கிறார். அப்போ அவரும் அதை விரும்புகிறார். எல்லாரும் அதை தான் சொல்கிறாங்க. நீடித்த வாழ்வு வாழ வேண்டும், 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும்னு சொல்கிறாங்க. சரி, அது எப்படி எளிமையாக பெறுவது அப்படின்னா அது எங்கே விற்கப்படுகிறது? அப்போ இவ்வளோ பெரிய விஞ்ஞானம் நிறைந்த நாடு, நாகரிகத்தில் முன்னேறிய நாடு, ஐரோப்பிய நாடுகள் நாகரிகத்தில் முன்னேறி இருக்குது, அமெரிக்க நாடுகள் நாகரிகத்தில் முன்னேறி இருக்குது. நம்மளை விட 70 ஆண்டுகளுக்கு முன்பாக ரஷ்யா வந்து விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. விண்வெளியில் போய் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டாங்க அமெரிக்கா. நீ செவ்வாய் நோக்கி போயிட்டுருக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் ஆரோக்கியத்தில் பின்தங்கி இருக்கிறார்கள். நமது மட்டுமல்ல, நம்ம நாடும் அப்படித்தான் ஆரோக்கியத்தில் பின்தங்கி இருக்கிறது. நம்ம நாடு அறிவாளிகள் நிறைந்த பூமி. பக்தி வழியாக ஆரோக்கியத்தை பெற முடியுமா? கர்மத்தின் வழியாக ஆரோக்கியத்தை பெற முடியுமா? அறிவு நூல் கற்றல் மூலமாக ஆரோக்கியத்தை பெற முடியுமா? செய்முறைகள் மூலம், ஏதாவது செய்முறை மூலமாக ஆரோக்கியத்தை பெற முடியுமான்னு சொல்கிறாங்க. இதில் வேற 4 வகையான தன்மை வேற சொல்கிறாங்க. ஒரு மனிதருக்கு 4 வகையான சிறப்பு கூறு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆசிரியராக இருத்தல், அறிவு நூல்களை கற்றல், வணிகம் செய்தல், வேளாண்மை செய்தல். இதெல்லாம் மனிதனுக்கு இருக்கிற 4 வகை சிறப்புகள். ஒரு மனிதன் வேளாண்மை செய்ய முடியும். வேளாண்மை விளைச்சல்னு அர்த்தம். வேளாண்மைனா விளைச்சல் தான், அப்படி வச்சுக்கலாம். வேளாண்மைனா நல்லது செய்கின்றதுன்னு அர்த்தம். வேளாண்மைனா நல்லது வேளாண்மை நல்லது மட்டுமே செய்கிறத வேளாண்மை. இதுதான் வேளாண்மை. வேளாண்மைனா விவசாயத்தையும் குறிக்கும், வெள்ளாமையும் குறிக்கும். வேளாண்மை நல்லது மட்டும் செய்தல். வள்ளுவர் வந்து இந்த வேளாண்மை தாளாண்மை நிறைய பற்றி பேசுவார். தாளாண்மை என்ன? தளராமல் இருத்தல் ஒரு அர்த்தம் இருக்கு. நேராக நிற்றல், தளர்ந்து போகாமல் நேராக நிற்றல், சுய முயற்சியாக நின்று மேலே வருதல், இப்படி தான் சொல்ல முடியும். சரி, விஷயத்துக்கு வரலாம். இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்லுகின்ற நன்மக்கள் எங்கே இருந்து எடுத்துக்கொள்வது? எங்காவது விற்கிறாங்களா அப்படின்னா கேள்வி திருப்பி திருப்பி இங்கே அங்கே தான் வரோம். அப்போ நாம் நோய்வாய்ப்பட்டு சாகிறோம்னா எதனால்?
அமெரிக்கக்காரர்களும் விளக்கம் சொல்லலை. ஏப்பா சிதைந்து தான் சாக வேண்டும். அப்போ சிதைவதற்காக தான் பிறந்திருக்கும்னா அப்போ சிதைவை தடுப்பது எப்படி? இப்போ சிதைவை தடுக்கணும்னா எங்கே பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அந்த பசிதாகம் தான் பிரச்சனை. இப்போ பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டா சிதைவில்லையா அப்படின்னு சிதைவில்லை. பசிங்கிறது எங்கே வருகிறது? பல லட்சம் ஆண்டுகளாக இருந்து வருகின்ற பரிணாம நிலை. அது குழந்தையா இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை பண்ணுது. குறைந்த 13, 14, 15 வயசு வரைக்கும் பிரச்சனை பண்ணுது. தாய்ப்பாலை குடிக்கிறது பசியின் காரணமாக. அதுக்கப்புறம் அவங்க குடும்ப பழக்க வழக்கத்தின் காரணமாக அந்த உணவை பின்பற்றி வாழுது. அப்புறம் குழந்தை அதையே சாப்பிட்டுருக்கு. அது கடைசியில் நோய் வாய்ப்பட்டு சாகுது. ஒரு பிறந்த குழந்தை, ஆரோக்கியம் இருக்கிற குழந்தை, பின்னால் அதே குழந்தை நோய்வாய்ப்பட்டு சாவதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இதை சித்தர்கள் எப்படி கண்டுபிடித்தார்கள்? சித்தர்கள் என்று பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டவர்கள், இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு பல அற்புதங்கள் செய்தவர்கள் தான். ஆனால் அற்புதங்கள் என்பது எல்லாரும் செய்த அற்புதம் அல்ல. அப்போ நோயற்ற வாழ்வு அவங்க வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, குடும்ப பொறுப்புகளை முடித்துவிட்டு எல்லா சித்தர்களும் திருமணம் செய்தவர்கள் தான், குழந்தை பெற்றுக் கொண்டவர்கள் தான். யாரும் பிரம்மச்சாரிகள் கிடையாது, எல்லாம் திருமணமானவர்கள் தான். அவர்கள் செய்த பயிற்சிகள் என்ன? அதுக்கு உதாரணத்துக்கு நாம் திருமந்திரத்தை எடுத்துக்கொள்ளலாம், பதஞ்சலி யோக சூத்திரத்தை எடுத்துக்கொள்ளலாம். இவங்க தான் உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் திருவள்ளுவர் எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் இன்னொன்று ஜெர்மன் டாக்டர் அர்னால்டு கேட்டு எடுத்துக்கொள்ளலாம். இவர் செய்த உண்ணா நோன்பு சம்பந்தமான ஆராய்ச்சி. நான் வந்து 24 ஆண்டுகளாக சாதாரண உணவை தவிர்த்து வாழ்கிறேன். என்னுடைய எடை வந்து 80 கிலோ எடையிலேருந்து இப்போ 74, இந்த 58 கிலோவுக்கு நான் வந்து நிற்கிறேன். இப்போ நினச்சா நான் சாதாரண உணவை சாப்பிட முடியும். பாரு, இங்கே இருக்கிற ஒரு சீவல், காலையிலேருந்து எனக்கு ஒரு 4 சீவல் சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான். இது நான் பயிற்சி பெற்ற உடல், அதான் விஷயமே. நடுநிலை பெற்ற உடல். எவ்வளோ நாள் பட்டினி போட்டாலும் இந்த 58 கிலோ குறையாது. இதைத்தான் நம்ம விண்வெளி விஞ்ஞானிகள் புரிந்து கொள்ள வேண்டும். பாடி வெயிட் நியூட்ரல் ஆகிடுச்சுன்னா நோயே வராது. ஆனால் விண்வெளிக்கு போகிறவங்க நிறைய உணவு திருண்டு போகிறாங்க. அது தாறுமாற உடல் ஏறி கெட்டு போய் திரும்பி நோயோடு தான் திரும்பி வர்றாங்க. விண்வெளிக்கு செல்கின்ற காஸ்மோனட்ஸ், விண்வெளிக்கு செல்கின்ற அஸ்ட்ரோனட்ஸ், இந்த 2 பேருமே விண்வெளிக்கு போகிறாங்க. ஒவ்வொரு நாட்டினுடைய உணவு பழக்கத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. மாட்டு இறைச்சி, கோழி இறைச்சி, பன்றி இறைச்சி. இப்போ கல்பனா சாவ்லா கூட, இந்த சுனிதா வில்லியம்ஸு கூட சமோசா, போண்டா, பஜ்ஜி எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பக்கோடா வரைக்கும் எடுத்து, முந்திரி பக்கோடா எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. திங்கிறதுக்கு தான், ருசிக்காக தான் திங்கிறாங்க. தான் ஆரோக்கிய போண்டாவுக்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்மந்தம்? இப்படி கேள்வி கேட்டே போகலாம். அப்படி திருப்பி வரப்போ நோயோட தான் வர்றாங்க எல்லாருமே தான். ஆனால் பாடி வெயிட்டை இந்த நியூட்ரல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, எந்த நோயும் வராது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதைத்தான் நாம் வந்து தமிழ்நாடு எங்கும் எளிமையான விலையில் கொடுக்க முயற்சி செய்கிறோம். உலகத்திலே அதிகமாக பொருள் செலவு பண்ணுறது மருத்துவத்துக்கு தான்.
வயிற்று பாட்டுக்கு அவன் தின்னு போய் கடைசியில் நோய் பாட்டுக்கு ஆளாகிறான். வயிற்று பாட்டுக்கு தின்னு, ருசி பாட்டுக்கு தின்னு கடைசியில் நோய் பாட்டுக்கு ஆளாகின்ற பொழுது மொத்த சொத்தையும் எதுக்கு வித்துறான்? நோயை தீர்ப்புக்கு வித்துறான். அப்போ உலகத்திலே அதிக பொருள் செலவு செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா மருத்துவத்துக்கு தான். சரி, நாம் குறைந்த செலவில் நாம் வந்து குறைந்த செலவில், அதாவது குறைந்த சொற்ப கட்டணத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும்னா நீங்கள் நீர் மருத்துவத்தை பின்பற்றுங்கள். உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம். இது வந்து தலைப்பு பெருசாக இருக்கக்கூடாது என்பதற்காக நான் என்ன பண்ணுறேன்னா, வெங்கடேசன் ஐயா என்ற என்னுடைய ஆசிரியர் சொல்லியதை நான் நீர் மருத்துவம் என்று நான் சொல்லுகிறேன். நீர் மருத்துவம் என்று தமிழில் எங்கேயும் கிடையாது. திருக்குறளில் மட்டும்தான் நீர் மருத்துவம் இருக்கிறது. நேரடியாக நீர் மருத்துவம்னு சொல்லவே இல்லை. அருந்தியது அற்றதுன்னு சொல்லுவார். அருந்தினால் அற்றுப்போது தண்ணீர் தான். இப்போ நான் ஒரு சீவல் சாப்பிட்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்குலால் சேவப்பட்ட ஒரு மெல்லிய சீவல். இது மீறி பண்ணால் 1 கிராம் இருக்கும். இது சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஜீரணமாகும், நல்ல மென்று சாப்பிட்றேன், அது உடனே ரத்தத்தில் போகும். இதில் இருக்கிற உப்புக்கள் சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம்னு ஒரு 50-60 உப்புகள் இருக்குது. அது போக சோடியம் குளோரைடு வேறு உப்பு சேர்த்திருக்கோம், மிளகா கிழங்கு எல்லாம் சேர்த்திருக்கோம். இது செரிமானமாக அற்றுப்போகும். ஆனால் இதில் இருக்கிற சத்துக்கள் சாரங்கள் ரத்தத்தில் செலுத்தி விட்டு தான் அற்றுப்போகுமே தவிர தூய்மையாக அற்றுப்போகாது. ஆனால் திருவள்ளுவர் சொல்வது அருந்தினால் அற்றுப்போகுது என்கிறார். அருந்தியது என்று சொன்னால் தண்ணீர், அற்றுப்போது என்று சொன்னால் தண்ணீர். நீங்கள் பால் சாப்பிடலாம், தேன் சாப்பிடலாம், இளநீர் சாப்பிடலாம், எல்லாமே அருந்தினால் எல்லாமே அருந்தும் அற்றுப்போகும். ஆனால் அதில் இருக்கிற சத்துக்களை சாரங்களை ரத்தத்தில் செலுத்தி விட்டுத்தான் அற்றுப்போகுமே தவிர முழுமையாக அற்றுப்போகாது. ஆனால் தண்ணீர் அருந்தினால் அற்றுப்போகக்கூடிய, ஏன்னா தண்ணீர்லேருந்து எந்த கெடுதலும் இல்லை. அது வந்து என்ன சொல்லுவாங்க, டீஅயனைஸ்டு வாட்டர்னு வச்சுக்கலாம். பியூர் வாட்டர், டீஅயனைஸ்டு வாட்டர், மணி நீர், தூய நீர் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ தூய நீர்னு வச்சுக்கொள்வோம் விவாதத்துக்கு. தூய நீர் இருந்தாலும் அது எதுவுமே கிடையாது. அப்போ ரத்தத்தில் எதுவும் செலுத்தாது. இன்றைக்கும் தூய தண்ணீர் தான் துணியை வெளுக்க முடியும். ஏன்னு சொன்னால் தூய தண்ணீர் தான் அழுக்கை நீக்கும். அது மட்டும் இல்லை, அழுக்கு நீக்கினதுக்கு அப்புறம் அந்த தண்ணீர் அந்த துணியை விட்டு வெளியே போயிடும். அதே மாதிரி தான் தண்ணீரை மருந்தாக அருந்தினால் பசிதாகம் அமைதியாகி விடுகிறது. ஏற்கனவே ரத்தத்தில் உடலில் சேர்ந்து விட்ட கழிவுகளை எல்லா இடத்துலையும் 12 அமைப்பு இருக்குது நமக்கு. தோல் மண்டலம், சதை மண்டலம், எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், இரத்த மண்டலம், அப்புறம் பார்த்தா நுரையீரல் மண்டலம், அப்புறம் இரைப்பை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், கல்லீரல் மண்ணீரல் சொல்லக்கூடிய அந்த நிணநீர் மண்டலம்னு சொல்லக்கூடிய லிம்ப்னு சொல்லுவாங்க. லிம்ப், லிம்ப்னோபதி, லிம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. லிம்ப் வாட்டர், லிம்ப் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவாங்க. நிணநீர் மண்டலம்னு சொல்லுவாங்க. ஏறத்தாழ நமக்கு 11 மண்டலங்கள் இருக்கின்றன. இது போக கண்ணாடி ஒளியிலே நரம்பு மண்டலம் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி ஒளியிலே நம்ம மண்டலம். அப்போ மொத்தம் நமக்கு 12 மண்டலம் இருக்கிறதாக தமிழ் கூறுகிறது. அருணகிரிநாதர் 12 மண்டலங்கள் இருக்கிறதாக, அது 12 கண்கள் இருக்கிறதாக அவர் பாவிக்கிறார். அப்போ இவ்வளோ பெரிய ரகசியத்தை ஏன் இந்த இயற்கை மட்டும் இந்த ஏன் மலிவாக தரல? கோடிக்கணக்கான ஒரு வினாடி நேரத்தில் கோடிக்கணக்கான லிட்டரை மழை நீராக தருகிறது.
நாம் வந்து 2 உழவு மழை பெஞ்சாவே ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். ஒரே நாளில் 40 உழவு மழை பெஞ்சா எப்படி இருக்கும்? நமக்கு 5 சென்டிமீட்டரு 10 நாளைக்கு ஒருக்க 5 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா போதுமானது. ஆனால் ஒரே நேரத்தில் 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா எப்படி இருக்கும்? இப்படி தருகின்ற இயற்கை மட்டும் ஏன் இந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தை மட்டும் மறைத்து வைத்திருக்கிறது என்ற கேள்வி யாரும் கேட்கவில்லை. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது அப்படின்னு நம்ம தத்துவமெல்லாம் பேசுகிறோம். உனக்கு எதற்கடா வரி கொடுக்க வேண்டும்ங்கிற. ஆனால் எங்கேயாவது வானம் பொழிந்து ஆரோக்கியம் கிடைக்கிறதா? பூமி விளைந்து ஆரோக்கியம் கிடைக்கிறதா? பூமியில் விளையத்தான் சாப்பிடுகிறோம். வானிலிருந்து நாம் சூரியனில் ஆற்றலை எடுத்துக்கொள்கின்றோம். தாவரங்கள் சூரிய ஆற்றலை எடுத்துக்கொள்கிறது. அதெல்லாம் ஆரோக்கியம் இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் ஏன் ஆரோக்கியம் வரவில்லை? அதுதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆக அதை குறைந்த செலவில் பெறுவதற்குத்தான் நாம் தமிழ்நாடு எங்கும் இந்த 38 மாவட்டங்களிலும் நாம் இந்த பயிற்சி மையத்தை தொடங்க வேண்டும். சித்தர் குருகுல கல்வி கொண்டு வர வேண்டும் முயற்சி செய்கிறோம். அதன் வழியாக ஈரோடு, திண்டுக்கல் கொண்டு வந்திருக்கோம். இப்போ திண்டுக்கல்லில் வந்து ஒரு பயிற்சி மையம் முறையாக இப்போ நான் பேசுகிறது திண்டுக்கல் பயிற்சி மையத்தை தான் நான் பேசுகிறேன். இந்த வருடத்திற்கு ஒரு சில பேர் மட்டும் தேர்ந்தெடுத்து சொற்ப கட்டணத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தை பெறுவது குறைஞ்சபட்சம் ஒரு 1.25 லட்சம் தேவை, அவ்வளவுதான். சரி, அந்த 1.25 லட்சம் என்ன பெரிய விஷயமான்னு கேட்டால் நிச்சயமாக அது பெரிய விஷயமா இல்லை. ஏன்னா நீங்கள் 100 ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழ போகிறீங்க. இந்த மந்திரத்தை எப்படி உங்களுக்கு சொல்லித் தருவது? 120 ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழுகின்ற திண்டுக்கல் பயிற்சி மையத்தில் அப்படி என்ன கொடுக்க போகிறீங்க? வேற ஒன்றும் இல்லை. குடலை கழுவி உயிரை வளர்னு ஒரு தத்துவத்தை கொடுக்க போகிறோம். இதாங்க குடலை கழுவி உயிரை வளர். அது எப்படி குடலை கழுவி உயிரை வளர்? குடலை கழுவி உயிரை வளர்னா நீங்கள் ஆட்டுக்குடலை கழுவி உயிரை வளர்க்கிறதாக நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆட்டுக்குடலை கழுவி உயிரை வளர்க்கலாமா? அல்ல மாட்டுக்குடலை கழுவி உயிரை வளர்க்கலாம்? அப்படி தான் நடக்குது. குடல் என்ன நேராக ஆட்டுக்குடலுக்கு போயிடுறீங்க. குடல் சாறு வச்சு அடித்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்க. எந்த குடல் சாறு அடிச்சு சாப்பிட்டாலும் உங்களுடைய ஆரோக்கியம் வரவே வராது. ஏன்னா உணவில் ஆரோக்கியம் கிடையாது. ஆனால் அங்கே தான் சுத்தத்தில் ஆரோக்கியம் வருகிறது. நாம் ஏன் பல்லு விளக்குறோம் என்று யாராவது சிந்திக்கிறோமா? நாம் சாப்பிட்ட பின் உடம்பு கெட்டு போய் விடுகிறது. அதன் எச்சமாகத்தான் காலை எழுந்தவுடன் பல்லு விளக்குறோம். இதைத்தான் குடலே கழுவி உயிரே வளர்னு சொல்கிறோம். இந்த குடலை கழுவி உயிரை வளர்கின்ற இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டால் உனக்கு 1,00,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த ஆரோக்கியம் தானாக வந்துவிடும். அது விண்வெளி சக்தியிலிருந்து வருகிறது. இதை மேஜிக் மிரர்னு சொல்லுவாங்க. டாக்டர் அர்னால்ட் லேக்ரேட் இந்த ஹெல்த்தை பற்றி பேசுகின்ற பொழுது மேஜிக் மிரர்னு சொல்வார். என்ன மிரர்? மேஜிக் மிரர்னு மாய கண்ணாடி. உள்ளது உள்ளபடி காட்டும் மாய கண்ணாடியை ஆரோக்கியம் எங்கே இருக்கிறது சொன்னால் இந்த டாக்டர் அர்னால்ட் லேக்ரேட் சொல்லக்கூடிய தத்துவத்தையும் விஞ்ஞானி வெங்கடேசன் சொல்லக்கூடிய தத்துவத்தையும் இரண்டையும் இணைத்து திருவள்ளுவர் சொல்லக்கூடிய நீர் மருத்துவத்தையும் காய்கறி மருத்துவத்தையும் தொடர்ந்து அருந்தி வந்தால் நாம் பெருங்குடலை சுத்தம் செய்து அந்த 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள 1,00,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆரோக்கியத்தை பெற்றுவிட முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. சொற்ப கட்டணத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 1.25 லட்ச ரூபாய் கட்டணத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெற்றுவிடலாம். எந்த நாட்டுக்காரரும் இதை கற்றுக்கலாம்.
செய்முறை நேரே செஞ்சு காட்டுகின்ற பொழுது மொழியே தேவையில்லை. இப்போ வந்து இது தமிழில் தான் இருக்குது. தமிழில் தான் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வது வழி கண்டுபிடிச்சாச்சு. என்னுடைய ஆசிரியர் வந்து 100 கிலோ எடை இருந்தவர், ஏறத்தாழ 97 98 கிலோ. அவர் முழு வரலாறு இருக்குது. எப்படி நான் கரைச்சி எடுத்தேன்னு சொல்கிறாரு. 80 நான் வந்து கடைசியில் 63 கிலோ நிலைத்து நின்றேன்னு எழுதுறாரு. அந்த 63 கிலோ நிலைத்து நின்ற உடல் என்பது நியூட்ரல் வெயிட்டுன்னு பேர், பரிசுத்த உடல்னு பேர், உள் சுத்த உடல்னு பேர். அந்த உடலை பெற்றுவிட்டால் உங்களுக்கு மரணம் என்பது கேள்வியாக மாறும். மரணம் என்பது நினைத்தால் வர வேண்டும். ஆனால் சாதாரண உணவை சாப்பிட்டால் மரணம் வருகிறது. அப்படித்தான் என் ஆசிரியர் கூட முன்னொரு காலத்தில் ஏதோ ஒரு சாதாரண உணவை சாப்பிட்டு எத்தனாலை சாப்பிட்டு மனிதன் இறந்து போனதைப் போல, மெத்தனாலை சாப்பிட்டு மனிதன் இறந்ததைப் போல ஏதோ ஒரு உடம்புக்கு ஒத்து வராத உடனடியாக சிதைந்து போக்குற உணவை சாப்பிட்டிருக்கார். அது வந்து அவருக்கு இந்த உயிரை எடுத்திருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் எல்லாருமே ஃபுட் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஃபுட் பாய்சன் சொல்கிறாங்க. இந்த ஃபுட் பாய்சன் என்பது உடனடியாகவும் வரலாம், தாமதமாகவும் வரலாம். ஆகினால் இன்று நாம் இந்த தாமதமாக வந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக சாப்பிடுகின்றது செனைடு, உடனடியாக சாவு என்பது மெத்தனால், எத்தனால். ஆனால் இந்த ஃபுட்டு என்பது ஒரு வகையான மெத்தனால், ஒரு வகையான மெத்தனால், ஒரு வகையான மீத்தேன், டைத்தேன் எல்லாமே சிஹெச் ஃபார்முலா தான். C2H C2H1 சொல்லுவீங்க, அதை C2H3ன்னு சொல்லுவீங்க, C2H4ன்னு சொல்லுவீங்க. எல்லாம் சிஹெச் ஃபார்முலா தான். கார்பன் ப்ளஸ் ஹைட்ரஜன் இது ரெண்டும் சேர்ந்தால் தான் அந்த வந்து நொச்சுத்தன்மை உண்டாகும், அமிலத்தன்மை உண்டாகும். சிஹெச் சேர்ந்துட்டா அமிலத்தன்மை தான். சிஹெச் சேர்ந்துட்டாவே ஓ அதிகமாக அதிகமாக அதிகமாக, ஆக்சிஜன் அதிகமாக அதிகமாக ஆரோக்கியம் கிடைக்கும். சி அதிகமாக, சியும் ஹெச் அதிகமாகும் அமிலம்தான் அதிகமாகும். அதனால தான் அமிலமாக மாறிவிட்டால் மரணத்தை உறுதி செய்துவிடலாம் என்று ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க் என்பவர் 1932களில் நோபல் பரிசு பெறுகிறார். ஜெர்மனி டாக்டர் சேர்ந்த ஒரு பேரறிஞர். அவர்தான் உங்கள் உடம்பு அமிலத்தன்மையாக மாறிவிட்டால் மரணம் உறுதி, கேன்சர் வந்துவிடுங்கிறார். அதே மாதிரி 1998 ஃபெரிட் முராட் என்கின்ற நோபல் பரிசு விஞ்ஞானி, அமெரிக்க நாட்டை சேர்ந்த நோபல் பரிசு விஞ்ஞானி, உங்கள் உடம்பில் நைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன் இரண்டும் அதிகமாக இருந்தால் மரணம் நிகழாது, அடைப்பு நிகழாதுன்னு சொல்கிறார். 2016 ஓசினோர் ஓஸ்மி, டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி, ஜப்பான் டாக்டர், 2016 அவர் அலோபதி டாக்டர் தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் உங்கள் உடம்பை அடிக்கடி நோன்பு இருந்து உடம்பை சுத்தம் செய்து கொள்ளுங்கள், வாரத்துக்கு ஒருக்கா நோன்பு இருங்க, இப்படியெல்லாம் சொல்கிறார். அதுக்கு பேர் அவர் சொல்கிறது ஆட்டோபேகி, தனக்குத்தானே குணமாக்கி கொள்ளுதல். இதை தாங்க இயற்கை விரும்புகிறது. இந்த மூன்றுமே தனக்குத்தானே வைத்தியம் செய்கின்ற முறை. அதாவது அமிலத்தன்மை அடையாமல் இருத்தல், உடலில் நைட்ரஜனும் ஆக்சிஜனும் அதிகப்படுத்திக் கொள்ளுதல், அடிக்கடி நாம் என்ன பண்ணோம்னா ஆட்டோபேக் என்று சொல்லக்கூடிய உண்ணா நோன்பு, நீரை வைத்து உண்ணா நோன்பு இருத்தல், இதெல்லாம் செய்துட்டே வந்தோம்னா உங்களுக்கு நோயற்ற வாழ்வு விண்வெளியில் வந்து இறங்கிரும். உங்கள் உடம்பு விண்வெளியில் இயங்குற காரணத்தினால தான் உடம்பை சுத்தம் செய்துவிட்டால் உங்கள் உடம்பு இயற்கையாக இயங்கிவிடும். இது மரணத்தை எதிர்க்கின்ற உடலாக மாறிவிடும். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு யமனையும் எதிர்க்கின்ற வல்லமை இயற்கையில் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து மலச்சிக்கல் நீங்கிறவருக்கு உண்டு வந்தால் ஒரு 180 நாளுக்குள் படிப்படியாக உங்கள் உடல் நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். அந்த உடல் தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் பெறுகின்ற உடல். இதுதான் குடலை கழுவி உயிரை வளர்க்க உடல். நன்றி, வணக்கம்.